ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம். ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளோட வாழ்க்கை வரலாறு பார்த்துட்டு இருக்கோம். ஸ்ரீ மகா பெரியவா தனக்கு அடுத்தபடியாக ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளை பீடாதிபதியாக தேர்வு செய்தா. ஸ்ரீ ஜெயேந்திர பெரியவா கிட்ட மூணு தனித்துவமான குணங்கள் இருக்கிறத பெரியவா உணர்ந்தா அப்படின்னு போன பதிவில் பார்த்தோம். அந்த முக்கியமான மூணு குணங்கள், தனித்துவமான குணங்கள் என்ன அப்படின்னா, ஜன ஆகர்ஷணம், தன ஆகர்ஷணம், ஜல ஆகர்ஷணம். இந்த மூணு குணங்களை உணர்ந்த ஸ்ரீ மகா பெரியவா அவரை ஸ்ரீமடத்தோட அறுபத்தி ஒன்பதாவது பீடாதிபதியாக தேர்வு செஞ்சா. ஜெகத்குரு ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் எந்த இடத்துலையுமே மக்களை கவர்ந்திழுக்கும் திறன் கொண்டவர். இந்து மதமும் காஞ்சி மடமும் ஏழை மக்களையும் சென்றடையணும் அப்படின்றதுல ஜெயேந்திர பெரியவா ரொம்ப வலுவா இருந்தா. காஞ்சி மடம் சீர்தூக்கி வைத்த எந்த ஒரு பொது திட்டமும் கண்டிப்பா வெற்றி அடைஞ்சிரும். காஞ்சி மடம் நேரடியா மக்கள் சேவையில விரிவடையறதுக்கு ஸ்ரீ ஜெயேந்திர பெரியவா முக்கிய பங்காற்றியிருக்கா. ஜெகத்குரு ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் வருடம் மானசரோவர் மற்றும் கைலாயத்திற்கு விஜயம் பண்ணினா. ஆதிசங்கரருக்கு அடுத்தபடியா அந்த மாதிரி விஜயம் பண்ணின ஒரே சங்கராச்சாரியார் ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் மட்டும்தான். தனது குருவான ஸ்ரீ மகாபெரியவாளோட பேர்ல ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி விஸ்வ மகா வித்யாலயா என்ற நிகர்நிலை பல்கலைக்கழகத்தை ஜெயேந்திர பெரியவா ஆரம்பிச்சா. இது அவருடைய முக்கிய பங்களிப்புகளில் ஒன்றா இருக்கு. ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் காலத்துல காஞ்சி மடம் ஐம்பது பாரம்பரிய வேத பள்ளிகள் மற்றும் கோவில்கள், இது தவிர நிகர்நிலை பல்கலைக்கழகம், பள்ளிகள், மருத்துவமனைகள் இது எல்லாமே நடத்தினப்பட்டது. ஜெகத்குரு ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி மகாசுவாமிகள் தலைமை குருவாக இருந்த காலத்துல தான் ஜனகல்யாண், ஜனஜாகரன் போன்ற பல தொண்டு முயற்சிகளையும் தொடங்கப்பட்டது. இது மாதிரி லோகத்துக்காகவும் மக்களுக்காகவும் நிறைய தொண்டு நிறுவனங்கள், கல்விச்சாலைகள் ஆரம்பித்த பெரியவா இதோட நிறுத்தலை. இன்னும் நிறைய கைங்கரியங்களை மக்களுக்காக நிறைய விஷயங்களை ஸ்ரீ ஜெயேந்திர பெரியவா பண்ணியிருக்கா. அது என்னன்றதை தொடர்ந்து அடுத்த பதிவில் பார்க்கலாம். பயணம் தொடரும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.